ஒரு கலர், அதாவது மனிதர்களுக்கு தீண்டாமை இருக்கும், ஊர் பெயர்கள் கூட காலனி என்கிற பெயரில் தீண்டாமை இருந்தது. ஆனால் ஒரு வண்ணத்திற்கு தீண்டாமை இருந்தது இந்தியாவை தவிர வேறு எங்கும் எதிர்பார்க்க முடியாது. பிறப்பின் அடிப்படையில சாதி ஏற்றத்தாழ்வுகளை இருக்கக்கூடாது என்கிற நேசம், அன்பு, இவைதான் திராவிடம். சமூக நீதிதான் திராவிடம். ஒரு மனிதனை நேசிப்பதுதான் திராவிடம். சக மனிதனை தொட்டு பார்ப்பதுதான் திராவிடம். அதுக்கு கொலிஜியம் ஒன்று இருக்கு. அந்த கொலிஜியம் எப்படி உருவாக்கப்படுவது என்பது வழக்கறிஞர் அடிப்படையில் எனக்கும் புரியாத புதிர் தான். கொலிஜியம் முடிவு செஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த கொலிஜியத்துக்கான அந்த கேட்டகரைசேஷன் எப்படி, கிரிட்டேரியா எப்படி, அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. பிரபாகரன் என்று பெயரை சொல்லுகிற பொழுது சிறைக்கு சென்றவர்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார். இன்றைக்கு பிரபாகரன் என்கிற பெயர் ட்ரேட்மார்க், விற்பனை சந்தையாக மாறிவிட்டது. அவர்கள் இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறார் எங்கள் தலைவர் பிரபாகரன். நான் வளர்ந்த காலங்களில் பிரபாகரன் என்று பேசி இன் என்ற வார்த்தை முடிவதற்குள் அடுத்த நாள் என்னுடைய வீட்டில் காவல்துறை அதிகாரி நின்று கொண்டிருப்பார். பிரபாகரனை பற்றி பேசுகிறீர்களே, உங்களுக்கும் அந்த இயக்கத்திற்கும் என்ன சம்பந்தம்? நீதி கட்சி தொடங்கும் போது பல்வேறு விதமான காரணங்கள் அந்த நீதி கட்சி தொடக்கத்திற்கு சொல்லப்பட்டாலும் கூட, அடிப்படையாக நீதி கட்சி தொடங்குவதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களை கல்வியில் மேலாண்மை செலுத்துவதற்கு நாம் தயார் செய்ய வேண்டும். அதற்கு தான் நீதி கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்பது படிக்கிற மாணவர்களுக்கு விடுதிகளை உருவாக்கி தருவது, கல்வி சாலைகளை உருவாக்குவதற்கு பயன்படுவது, அவர்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துவது, இவைதான் நீதி கட்சியினுடைய ஆரம்ப கால தொடக்கமாக இருந்தது. அப்போது வெறும் பெயர் மட்டும் அல்ல, அதற்கு ஒரு கொடியை உருவாக்க வேண்டும் என்று நடேசனார் உள்ளிட்ட தியாகராயர், நடேசனார், டி.எம். நாயர் போன்ற தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு செய்கிறார்கள். அந்த கொடி என்ன வண்ணமாக உருவாக்கினார்கள் என்றால், அந்த கொடியினுடைய நிறம் கருப்பு. அப்படி கருப்பு அளவிலே நீதி கட்சி ஒரு கொடியை உருவாக்குகிறது. அதனுடைய வளர்ச்சியாக 44இல் தந்தை பெரியார் அவர்கள் சேலம் மாநாட்டிலே நீதி கட்சியை திராவிடர் கழகமாக மாற்றுகிற பொழுது, அன்றைக்கு குடியரசு பத்திரிகையிலே பணி செய்த முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த கருப்பு கொடிக்கு நடுவில் ஒரு சிகப்பு வட்டத்தை உருவாக்கினார்கள். அதுதான் இன்றைக்கு வரைக்கும் திராவிடர் கழகத்தினுடைய கொடியாக இருக்கிறது. ஒரு கலர், அதாவது மனிதர்களுக்கு தீண்டாமை இருக்கும், ஊர் பெயரில் கூட காலனி என்கிற பெயரில் தீண்டாமை இருந்தது. ஆனால் ஒரு வண்ணத்திற்கு தீண்டாமை இருந்தது இந்தியாவை தவிர வேறு எங்கும் எதிர்பார்க்க முடியாது. நன்றாக நினைத்து பாருங்கள், கருப்பை கூட ஒரு சில இடங்களில் கொடியில் வண்ணத்தை சேர்த்துக் கொள்வார்கள். தமிழ்நாட்டில் மட்டும், அகில இந்திய அளவில் இன்றைக்கு வரைக்கும் அப்படி நடக்கல. ஆனால் நீல வண்ணத்திற்கு ஒரு தீண்டாமை குறியீடு தமிழ்நாடு உள்பட எல்லா இடங்களிலும் இருந்தது. கொஞ்சம் கண்ணை மூடிட்டு அசந்து பார்த்தோம்னா எந்தெந்த கட்சியில் நீல வண்ணம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இந்திய அளவில் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு நீல வண்ணம் இருக்கும், தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் நீல வண்ணம் இருக்கும், தலித் இயக்கங்கள் நீல வண்ணத்தை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். வேறு யாராவது நீல வண்ணத்தில் கொடிகளை அமைத்து வைத்திருக்கிறார்களா, மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் அப்படி ஒரு சான்று இருப்பதாக தெரியவில்லை. ஆக ஒரு வண்ணத்தின் தீண்டாமை எங்கிருந்து வந்ததென்றால், புரட்சியாளர் அம்பேத்கர் தான் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கத்தினுடைய கொடியினுடைய வண்ணத்தை நீளமாக மாற்றுகிறார். அம்பேத்கர் கொண்டு வந்து ரிசர்வ் பேங்க் இந்தியாவில் அச்சடிக்கப்பட்ட பணத்திற்கு தீண்டாமை இல்லை. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கப்பட்ட இயக்கத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வண்ணத்தின் கலரில் இன்றைக்கு வரைக்கும் தீண்டாமை குறியீடு இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. இவைகள் எல்லாம் களைய வேண்டும் என்று நினைக்கிற இயக்கமாக தான் திராவிடர் பெரியார் கழகம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. நான் தோழர் மணியாவந்தன் அவர்களை பற்றி தோழர் விடுதலை வீரர் இடத்துல பேசி, தோழர் எனக்கு பெரிய அளவில் அறிமுகம் இல்லை, பொதுவான நிகழ்ச்சிகளை நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோமே தவிர தனிப்பட்ட வகையில் எங்களுடைய உறவு இல்லை, தோழர்களை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்கிற பொழுது, திராவிடர் விடுதலை கழகத்தில் பணி செய்த தோழர் எந்த இடங்களிலும் தன்னை சமரசம் செய்து கொள்ளாத நபர். அதுதான் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அது சில பேர் இது தனிப்பட்ட வாழ்க்கைங்க, இதுல நம்ம தலையிட முடியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. சிலர் அரசியல் வேறு குடும்பம் வேறு என்று பார்த்துக் கொள்வார்கள். தோழர் மணியமதன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு நேர்மையாக இருப்பார். எந்த இடத்திலும் தன்னை சமரசம் செய்து கொள்ளாத தோழர் என்கிற அடையாளத்தை தோழர் விடுதலை வீரன் அவர்கள் எங்களிடத்திலே சொன்னார். அதனால்தான் பல்வேறு இயக்கங்களில் இருக்கக்கூடிய சூழலிலும் கூட இன்றைய தேவை எதுவோ அந்த தேவையை முடிவு செய்வதற்கு, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு மீண்டும் ஒரு திராவிடர் பெரியார் கழகத்தை இந்த மண்ணில் உருவாக்கி, இந்த மண்ணில் இன்றைக்கு கொடியை உருவாக்கி இருக்கிறார். தேவை என்பது என்ன? பல பேர் கேட்கலாம், திராவிடம் என்ன பெரிய திராவிடம், திராவிடம், திராவிடம். திராவிடம் என்பது ஒன்றுதான். கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஐயா பெரியவர் பச்சை துண்டோடு அங்கே அமர்ந்திருக்கிறார். கடவுள் மறுப்பை சொல்லுகிற அனைவரும் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். இருவரும் இருக்கிற அரங்கம் ஒன்றாக இருக்கிறது. இவைதான் திராவிடம், வேற ஒண்ணும் இல்லை.
இங்கே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், முதல் வரிசையிலே அமர்ந்திருக்கிறார்கள். கடவுள் மறுப்பை சொல்லுகிறவர் முதல் வரிசையில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இரண்டு பேருக்குமான உறவு என்பது, தோழமை என்பது, நட்பு என்பது சமூக நீதி. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சமமாக நேசிக்கிற பண்பு, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது அன்பு செலுத்துகிற அன்பு, பிறப்பின் அடிப்படையில சாதி ஏற்றத்தாழ்வுகளை இருக்கக்கூடாது என்கிற நேசம், அன்பு, இவைதான் திராவிடம். சமூக நீதிதான் திராவிடம். ஒரு மனிதனை நேசிப்பதுதான் திராவிடம். சக மனிதனை தொட்டு பார்ப்பதுதான் திராவிடம். ஆனால் இதற்கெல்லாம் மாற்றாக சாதி ஏற்றத்தாழ்வுகளை கடைபிடிப்பதோடு மட்டுமல்லாமல் சட்டப்பூர்வமாக வைத்திருக்கிற மனுவை ஆதரிக்கிறவர்கள் தான் ஆரியர்கள். எனவேதான் திராவிடத்திற்கு எதிராக ஆரியத்தை இன்றைக்கு வரைக்கும் பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட அனைவரும் எதிர்ப்பதற்கான அடிப்படை காரணம் என்பதே ஏற்றத்தாழ்வுகளை ஆதரிப்பது ஆரியம். எனவே நாங்கள் எதிர்க்கிறோம். சாதிய பாகுபாடை சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது ஆரியம், எனவே மறுக்கிறோம், அதை எதிர்க்கிறோம். இவைதான் அடிப்படை கோட்பாடுகள். அந்த கோட்பாடை இன்றைக்கு பூர்த்தி செய்வதற்காக திராவிடர் பெரியார் கழகத்தை தோழர் maniamuthan உருவாக்கியிருக்கிறார். இந்த போராட்டம் இன்று அல்ல, நேற்று அல்ல. நான் சொல்வதை போல 1916 திராவிடர் மாணவர் பேரவை, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் சங்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம், இதெல்லாம் 1920 உருவாக்கப்பட்டவை. அன்றைக்கு உருவாக்கப்பட்டதற்கு காரணம் கல்வியில் பார்ப்பனர் அல்லாதவருக்கு இடமில்லை, வேலை வாய்ப்பில் பார்ப்பனர் அல்லாதவருக்கு இடமில்லை. ஆனால் ஒட்டுமொத்த இயந்திரங்களுக்கான பொருளாதாரத்தை கொடுப்பது பார்ப்பனர் அல்லாதவர்கள். எனவேதான் நடேசனாருக்கு கோபம் வந்தது. மிகப்பெரிய முதலாளி, பெரிய அளவில் சொத்து வைத்திருந்தவர், அரசுக்கு வரி செலுத்துகிறவர். ஆனால் திரும்பி பார்க்கிற பொழுது நடேசனார் சார்ந்த சமூகத்திற்கு அங்கே அரசு வேலை வாய்ப்பு இல்லை. ஏனென்று கேட்டால் உங்க ஆளுங்கெல்லாம் படிக்கல. வரலாறை திருப்பி பார்க்கிறோம். மனுவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சூத்திரன் படித்தால் அவனுடைய நாக்கை அறுத்து வீச வேண்டும், சூத்திரன் படிப்பதை கேட்டால் அவனுடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும். இவையெல்லாம் மனு. எனவேதான் மனுவிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, சூத்திரனுக்கு எதை வேண்டுமென்றாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே. எனவே கல்வியினுடைய அத்தியாவசியத்தை உணர்ந்துதான் அன்றைக்கு கல்வி பாடசாலைகளை உருவாக்குவதற்கு, படிக்கிற மாணவர்களுக்கு விடுதலை உருவாக்குவதற்கு, விடுதிகளை உருவாக்குவதற்கு தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கப்பட்டது. அன்றைக்கு தொடங்கிய போராட்டம் இன்றைக்கு வரைக்கும் நடக்கிறது. 1947 வரை பெயரளவுக்கேனும் இடஒதுக்கீடு சட்டம் அமல் இருந்தது. இந்தியம் சுதந்திரம் அடைந்தது. நாங்களெல்லாம் இந்தியர்கள், அரசியலமைப்பு சட்டம் பொதுவானது. இங்கே எப்படி பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் இடஒதுக்கீடு கொடுப்பது சரியாகும்? எனவே இடஒதுக்கீடு ரத்து செய்ய வேண்டும் என்பது செண்முகம் துரைராஜ் என்பவர் வழக்கு தொடர்ந்தார்.
அப்படி வழக்கு தொடுகிற பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். நான் மருத்துவக் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்காக மனு போட்ட போது என்னை விட குறைவான மதிப்பெண்களை எடுத்த பிற்படுத்தப்பட்டவனும் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கெல்லாம் இடம் கிடைத்தது, எனக்கு இடம் கிடைக்கவில்லை என்று சொன்னார். இயக்குனர் நம்ம எடுத்த கௌதமராஜ் சொன்னாரே, இந்த நீதிமன்றம் வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு புரியாத புதிரா இருக்கியா, அதை எப்படி தேர்வு செய்யறாங்கன்னு தெரியல. அதுக்கு கொலிஜியம் ஒண்ணு இருக்கு. அந்த கொலிஜியம் எப்படி உருவாக்கப்படுவது என்பது வழக்கின் அடிப்படையில் எனக்கும் புரியாத புதிர் தான். கொலிஜியம் முடிவு செஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த கொலிஜியத்துக்கான அந்த கேட்டகரைசேஷன் எப்படி, கிரிட்டேரியா எப்படி, அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் யாரும் கேள்வி கேட்க கூடாது. கேட்டால் நீதிமன்ற அவமதிப்பு ஆயிரும். ஆக அப்படி ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. தந்தை பெரியாருக்கு என்றைக்கும் நீதிமன்றத்தின் மீது மரியாதையே கிடையாது. அவர் சொல்லுவார், நேற்று வரைக்கும் நீதிமன்றத்துல போய் பேசணும்னா சீட்டை மட்டும் மாற்றி உட்கார்ந்தா நியாயமா பேசிடுவானா? பேசியவர் பெரியார் தைரியமா எந்த வழக்கிலும் அவர் நான் செய்யவில்லைன்னு சொல்லுவார். கொஸ்டினிங் ஸ்டேஜ்னு ஒரு நீதிமன்றத்துல இருக்கும். கொலையே பண்ணாலும் கூட நீதிபதி அவர்கள் இந்த குற்றத்தை பத்தி செக்ஷனை சொல்லி இந்த குற்றத்தை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சொன்னா பொய் வழக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாதான் வழக்கு வந்து ட்ரையலுக்கு அடுத்த இடத்துக்கு போகும். விசாரணை என்பது அடிதான் தொடங்கும். ஆமா நான் கொலை செஞ்சேன்னு அது அட்மிஷன் ஃபேக்டர் ஆயிரும். ஒப்புக்கொண்டோம், கொலையை ஒப்புக்கொண்டால் உடனே தண்டனை கொடுத்தலாம். இது சட்டத்தில் இருக்கக்கூடிய சட்ட நடைமுறை. அதான் சட்டம் இன்றைக்கு வரைக்கும் சிஆர்பிசி, அதாவது சாரி இப்ப பிஎன்எஸ்எஸ் தான் கொண்டு வந்துட்டாங்களே அப்படி. ஆனால் பெரியார் ஒருபோதும் தான் செய்த காரியத்தை மறுத்ததே கிடையாது. பலியானது என்பது தேவேந்திர சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு பலியாகி இருக்கிறார்கள். அதற்கு ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் தான் காரணம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட செல்வாக்கு, தனிப்பட்ட நலன்களை பாதுகாப்பது, மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வாங்குவது உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையுமே மையப்படுத்தி ஒட்டுமொத்த சமூகத்தை இருவரும் அடகு வைத்து விட்டார். ஆக இவர்களை ஒருபுறம் அணிதிரட்டி வைத்து விட்டார்கள். இன்னொரு புறம் இந்த மரபை கஸ்டமரிலா, சாதியம் என்பது சரி, ஏற்றத்தாழ்வு என்பது சரி என்பதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆண்ட சாதி என்பதை மீசையை முறுக்கி காட்டுகிற சாதிகளெல்லாம் ஒன்றிணைத்து இன்றைக்கு சாதிய பின்னணியோடு இந்த சமூகத்தை அணுகிற நிலையை இன்றைக்கு பாஜக அனை தமிழ்நாட்டில் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் விளைவாக தான் இன்றைக்கு அந்த மரபை பண்பாட்டை காக்க வேண்டும் என்பது, சாதி என்பது நம்முடைய மரபு, பண்பாடு என்பது நம்முடைய மரபு, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்துக்களுடையது என்று பேசுகிறார். சாதியை ஒப்புக்கொண்டால் மரபை ஒப்புக்கொள்ள வேண்டும், மரபை ஒப்புக்கொண்டால் தீண்டாமையை ஒப்புக்கொள்ள வேண்டும், தீண்டாமையை ஒப்புக்கொண்டால் தனி சுடுகாடு, தனி கோயில், தனி குடியிருப்பு, தனியான தண்ணீர் தொட்டி, இவையெல்லாம் ஒப்புக்கொள்ள வேண்டும்.
எனவே மரபை உடைக்கிறவன் திராவிட இயக்கத்தை சார்ந்தவனாக இருப்பான், தன்னை திராவிடன் என்று ஏற்றுக்கொள்வான். ஏனென்றால் இந்த மரபு உடைப்பு என்பது மனிதனை மனிதனாக பார்க்க சொல்வது மரபு, சாதி ஏற்றத்தாழ்வுகளை எதிர்ப்பது என்பது மரபு, பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடு தவறு என்று சொல்லுபவன் திராவிட இயக்க சிந்தனையாளனாக இருப்பான். இதுதான் அடிப்படை கோட்பாடு. இவைகள் எல்லாம் இன்றைக்கு அடித்து நுறக்குவதற்காக தமிழ்நாடு எங்கும் நிச்சயமாக திராவிடர் பெரியார் கழகத்தினுடைய கொடி தமிழ்நாடு முழுவதும் உயர பறக்க வேண்டும். தோழர் maniamuthan அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தந்தை பெரியார் இயக்கங்களை அவர்களோடு சேர்ந்தும் தனியாகவும் தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டும். அவைதான் இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. அதான் ஆரம்பத்தில் நான் சொன்ன ஒரு பொருளாதார தத்துவம், ஒரு தேவையை உற்பத்தி முடிவு செய்கிறது. இன்றைக்கு தேவை என்பது சமூக நீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறவர்களை எதிர்ப்பது, சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒப்புக்கொள்ளவர்களை எதிர்ப்பது, தமிழன் விரோதிகளை எதிர்ப்பது, இவையெல்லாம் இன்றைய தேவை. இந்த நாளில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் மே 18 உலக வரலாற்றில் யாரும் நினைத்திராத ஒரு நாள், யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நாள், கொத்து கொத்தாக செத்து மடிந்த ஒரு நாள். இந்த இனத்தினுடைய அடையாளமாக கருதிய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட நாள். அந்த நாளில் நாம் பேசுகிறோம். திராவிடத்தை இன்றைக்கு எதிர்த்து பேசுகிறவர்கள் நம்முடைய தேசிய தலைவரை அடையாளமாக வைத்திருக்கிறார். பிரபாகரன் என்று பெயரை சொல்லுகிற பொழுது சிறைக்கு சென்றவர்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார். இன்றைக்கு பிரபாகரன் என்கிற பெயர் ட்ரேட்மார்க், விற்பனை சந்தையாக மாறிவிட்டது. அவர்கள் இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறார் எங்கள் தலைவர் பிரபாகரன். நான் வளர்ந்த காலங்களில் பிரபாகரன் என்று பேசி இன் என்ற வார்த்தை முடிவதற்குள் அடுத்த நாள் என்னுடைய வீட்டில் காவல்துறை அதிகாரி நின்று கொண்டிருப்பார். பிரபாகரனை பற்றி பேசுகிறீர்களே, உங்களுக்கும் அந்த இயக்கத்திற்கும் என்ன சம்பந்தம்? நீ தீக்காவா அல்லது விடுதலை புலிகளுடைய சார்பு அமைப்பில் இருக்கிறாயா? உனக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இதை பற்றி பேசுகிறீர்கள்? அப்பொழுதெல்லாம் சாதாரணமாக ஒரு அருந்ததியர் சமூகத்தில் வளர்ந்த என்னை போன்ற வளர்ந்த அரசியல் அறிவு என்பதெல்லாம் பெரிதாக இல்லை. சாதியை ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும், அவைதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டோம், திராவிட இயக்க சிந்தனையாளர்களை பார்த்தோம், பேசினோம், பழகினோம். தமிழீழ தேசிய விடுதலை என்பது எவ்வளவு அவசியமானது, முக்கியமானது என்பதை தெரிந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் தலைவர் பிரபாகரனை ஆதரித்தோம், LTTயை ஆதரித்தோம். பிரபாகரன் என்ற வார்த்தை முடிவதற்குள் அடுத்த நாள் காலை காவல்துறை வீட்டில் அமர்ந்திருக்கும். அப்போதெல்லாம் இந்த பையன் எவனும் பேசல, எங்க இருந்தான்னு தெரியாது, என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று தெரியாது. ஆனால் இன்றைக்கு பேசுகிறார்கள், நாங்கள் தான் விடுதலை புலிகளுடைய போராட்டத்திற்கு அத்தாரிட்டி. யார் அத்தாரிட்டி?
காயக்கட்டு ஊர்வலம் நடத்தி ஒட்டுமொத்த தமிழீழ மக்களிடத்தில் நமக்கு நடந்த இனப்படுகொலையை, பாதிப்பை வெளிப்படுத்தியவர்கள் அமைதியாக இருந்தார்கள். விடுதலை புலிகளை அழைத்து வந்து இங்கே மருத்துவம் பார்த்து அவர்களை மீண்டும் களத்துக்கு அனுப்பி வைத்தவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இது போன்ற ஒரு மிகப்பெரிய சிங்கள பேரினவாதம் இலங்கையிலே இருக்கிறது. தமிழீழ மக்களே ஒன்று சேருங்கள், அதை தடுத்து நிறுத்துவதற்கு குரல் கொடுங்கள் என்று பேசியவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இவையெல்லாம் காணொலியில் கூட பார்த்திருப்பார்களோ இல்லையோ தெரியல. சீமான் போன்ற நபர்களெல்லாம் இன்றைக்கு பேசுகிறார்கள் என்றால் நாம் பேசாதனுடைய விளைவு, நாம் வெளியில் சொல்லாதனுடைய விளைவு. ஆயுதங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம், பணங்களை கொட்டி கொடுத்திருக்கிறோம், தமிழர் விடுதலைக்கு ஆதரவான ஒரு மனநிலையை தமிழ்நாடு முழுவதும் மாற்றி கொடுத்திருக்கிறோம். நாமெல்லாம் பேசல. பிரபாகரன் பெயர் சொன்னால் எங்கு பணம் கிடைக்குமோ அங்கே பேசுகிறார் சீமான். எவ்வளவு மோசமானது. அந்த நாளில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்தினுடைய தேவை என்பது இன விடுதலை மட்டுமல்ல, சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கிற திராவிட இயக்க கருத்துக்களை, சித்தாந்தங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதும் நமக்கான விடுதலை தான். சாதியை சட்டப்பூர்வமாக மாற்றி அதை ஆதரிக்கிற ஆரிய பண்பாட்டு அத்தனை முகமைகளையும் உடைக்க வேண்டியதும் நம்மளுடைய நாள் தான். இந்த நாளில் நாம் ஒரு வருத்தப்படக்கூடிய நாள், நினைத்து கூட பார்க்க முடியாத நாள். உலகம் முழுவதும் போற்றி வைத்திருக்கிற அந்த போர் விதிமுறைகளுக்கு எதிராக தான் எதற்காக செத்து போகிறோம் என்று தெரியாமல் கூட கொத்து கொத்தாக செத்த நாள். அந்த நாளில் இன்றைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய தமிழர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை உறுதியேற்றுக் கொண்டு, இந்த கருப்பு வண்ணத்திலே சிகப்பும் அதோடு சேர்ந்த நீளமும் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிற அந்த கொடி நிச்சயமாக தமிழருடைய தன்மானத்திற்காக, தமிழர்களை காப்பாற்றுவதற்காக பயன்பட வேண்டும், பயன்படும் என்ற நம்பிக்கையோடு திராவிடர் பெரியார் கழகத்தோடு நான் சார்ந்திருக்கிற திராவிட தமிழர் கட்சி என்றென்றும் துணை நிற்கும், துணை நிற்கும் என்ற உறுதியும் இந்த நேரத்திலே கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.